அருணன் இந்திரன் திசையனுகினன் இருள் போயகன்றது. அருணன் இந்திரன் திசையனுகினன் இருள் போயகன்றது. உதயம் நின்மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ. உதயம் நின்மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ. நயன கடிமலர் மலர மற்றண்ணல் அங்கண்ணா திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலை கடலே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலை கடலே. பள்ளி எழுந்தருளாயே, பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் இரண்டாவது பாடலை இன்று சிந்திக்க இருக்கிறோம். ஒரு வைகறை பொழுதின் எழில் மிகுந்த காட்சியை நம் கண்முன்னே தன் பாடல் வரிகளால் கொண்டு வந்து நிறுத்துவதோடு ஆழ்ந்த தத்துவார்த்த கருத்துக்களையும் அதனுள் மறைபொருளாய் நமக்கு உணர்த்துகிறார். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் திருமலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழையழ நயனக் கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெரும் துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, சூரியனின் தேரின் சாரதியான அருணன் கிழக்கே, அதாவது இந்திரனின் திசையான கிழக்கு திசையை அணுகிவிட்டான். கோடி சூரிய பிரகாசமாக ஒளிரும் நினது கருணை நிறைந்த திருமுகம் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வாரி வழங்கும் ஐயனே, மலை போல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ திருப்பள்ளி நின்றும் எழுந்து அருள்வாயாக என்று பொருள்படும்படி இந்த பாடல் அமைந்துள்ளது.
அதிகாலை பொழுதின் அழகுமிக்க காட்சி அற்புதமாய் வெளிப்படுகிறது. இன்னும் ஆழ்ந்து இந்த பாடலின் பொருளை பார்க்கையில் மாணிக்கவாசக பெருமான் சொல்லும் உள்ளுரை கருத்துக்கள் தெளிவாய் நமக்கு புரியும். ஈசனின் கண்களைப் போன்ற தாமரை மலர்கள் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அந்த தாமரை மலர்களின் தேனை பருக திரளாக வந்துவிட்டன என்று இங்கே மாணிக்கவாசக பெருமான் சொல்கையில் தாமரை மலர்களை சிவனாகவும் அதில் தேன் பருக வரும் வண்டுகளை தேவர்களாகவும் உருவகம் செய்துள்ளார். பல தெய்வங்களும் 30 முக்கோடி தேவர்களும் சிவனின் தரிசனத்துக்கு காத்து நிற்கிறார்கள். இந்த தேவர்களே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள். சிவானந்த தேனை பருக அவர்கள் காத்து நிற்கின்றனர். நாமும் பிறப்பற்ற நிலை என்னும் தேனருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை வண்டுகளைப் போல் நாட வேண்டும். இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடலில் மறைபொருளாக மற்றுமொரு செய்தியும் உள்ளது. அது தாமரையை தேடி வரும் வண்டினங்கள் போல சகல ஆன்மாக்களும் ஈசனை நோக்கியே தரிசிக்க ஓடி வருகின்றன. ஆனால் இதில் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், தேனிருக்கும் மலர் தேடி வண்டுகள் போகின்றன. அதுபோன்று ஈசனை தேடி போகாத ஆன்மாக்கள் தேனை பருக முடியாது என்பதை நாம் இங்கு அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஏன் என்றால் ஒரு ஆன்மா ஈசனை அடைவதற்கு கூட அந்த ஈசனின் அருள் இருக்க வேண்டும் என்பதையே காட்டுகிறது. அவன் அருளால் மட்டுமே அவன் தாளினை பற்ற முடியும். சிவமே விரும்பினால் ஒழிய சிவத்தை அடைய முடியாது என்பதே தத்துவம். நானேயோ தவம் செய்தேன், சிவாய நமயனப் பெற்றேன் என்று தன்னை இறைவன் ஆட்கொண்டமையை மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். மாணிக்கவாசகருடைய தவம் ஐந்தெழுத்தை தரவில்லை, சிவபெருமானுடைய கருணையே தந்தது என்பது கருத்து. அவர் தவம் செய்யவில்லை, ஆனால் ஒரு அரசில் அமைச்சர் பணியில் இருந்தாலும் அவர் மனம் சிவ தொண்டிலும் தனது சிவ வழிபாட்டிற்கு ஒரு குரு வேண்டும் என்ற தவிப்பும் அவருள் இருந்து கொண்டே இருந்தது. சிவத்தை அடைய அப்படி ஒரு தவிப்பு வேண்டுமென்றால் புழுவாய் பிறக்கினும் புண்ணியா நின்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் என்பதாய் எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த ஈசனை பற்றி கொள்ளும் பற்று இருக்க வேண்டும். அதற்கு கிடைத்துள்ள இந்த பிறப்பில் நாம் செய்ய வேண்டியது விஷய சுகங்களில் மனதை பழக்காது நல்ல இறையடியார்களின் தொடர்பும் வழிகாட்டுதலும் கொள்ள வேண்டும். சத்சங்கத்வே நிச்சங்கத்துவம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிச்சல தத்துவம், நிச்சல தத்துவே ஜீவன் முக்தி என்று ஆதிசங்கரர் அருளியதைப் போல் நல்லோரின் துணை ஞானத்திற்கு வழிவகுக்கிறது. அப்படி ஒரு புண்ணியத்தை சேர்த்து கொண்டு காத்திருந்தால் சிவானந்த தேனை பருகும் ஆனந்த களிப்பினை அந்த ஈசன் தந்தருள்வான். மேலும் தொடர்ந்து நாளை பார்ப்போம்.